விழுப்புரத்தில் 21 சமூக நீதி போராளிகளுக்கான மணிமண்டபம் அரசு சார்பில் வரும் 29ஆம் தேதி திறக்கப்படுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்கும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு பாமக நிறுவனர் ராமதாசுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என அமைச்சர் பொன்முடி கூறியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷத் வழங்க கேட்கலாம். நவஷத், வணக்கம். முதலமைச்சர் பங்கேற்கும் அரசு விழாவில் ராமதாசும் அன்புமணியும் கலந்து கொள்வார்களா? இதை கூட்டணிக்கான அச்சாரமாக எடுத்துக் கொள்ளலாமா? விவரங்கள் என்ன?
வணக்கம் கீதா. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 நாள் பயணமாக வருகிற 28ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் செல்கிறார். 29ஆம் தேதி அங்கு பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அரசு சார்பில் நடைபெறும் விழாவில் பங்கேற்று பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் பொதுமக்கள் வழங்குகிறார். விழுப்புரத்தில் துப்பாக்கிச் சூட்டில் பலியான 21 சமூக நீதி போராளிகளுக்கான மணிமண்டபம் திறப்பு விழா நிகழ்ச்சியும் அப்போது நடைபெறுகிறது. குறிப்பாக சட்டப்பேரவை மானிய கோரிக்கையின் போது இந்த 21 சமூக நீதி போராளிகளுக்காக அவங்க குடும்பத்தினருக்கு ஊக்கத்தொகை கொடுத்ததும் இல்லாமல் மணிமண்டபம் கட்டப்படும் என அறிவித்திருந்தார். அதை குறிப்பாக செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் 29ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுக்கு குறிப்பாக சமூக நீதி குரல் கொடுத்து வரும் அரசியல் கட்சியினர் என முக்கிய பிரமுகர் அழைப்பு அனுப்பப்பட்டு வருகிறது என தெரிவிக்கிறது. அந்த அடிப்படையில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோருக்கு அழைப்பு அனுப்ப ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. இதையொட்டி நேற்று விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக செயலர் ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக அமைச்சர் பொன்முடி பேசுகையில் சமூக நீதி போராளிகள் மணிமண்டபம் திறப்பு விழாவில் பங்கேற்க பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டார் எனவும் அதன் அடிப்படையில் அழைப்புதல் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். குறிப்பாக தற்போது பாமக பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்து வருகிறது. அந்த நிலையில் பார்க்கும்போது குறிப்பாக தொடர்ந்து திமுக எதிர்ப்பு அரசியலை செய்து வரும் பாமகவும் குறிப்பாக தலைவர்கள் திமுக அரசு விடுத்துள்ளது அழைப்பை ஏற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரே மேடையில் பங்கேற்பார்களா ஒரு கேள்வியான இருந்திருக்கிறது. என்றால் தொடர்ந்து பாஜக கூட்டணியிலிருந்து பாமக தொடர்ந்து திமுக விமர்சனம் செய்கிறது, திமுகவும் விமர்சனம் செய்து வருகிறது. அவ்வப்போது அறிக்கையும் பிரத்யேக சந்திப்பும் செய்து வருகிறது. பார்க்கலாம். அந்த அடிப்படையில் ரெண்டு பேரும் ஒரே மேடையில் தோன்றும் பொழுது இது அரசியல் அச்சாணியா இருக்குமா, குறிப்பாக 2026 நோக்கி இருக்குமா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. இருந்த போதிலும் சமூக நீதி போராளிகளின் தியாகத்தை போற்றும் நிகழ்ச்சியில் பாமகவின் நீண்டகால கோரிக்கையும் கூட, அதனால் இந்த விழாவில் டாக்டர் ராமதாஸ் கலந்து கொள்ள போவாரா இல்லையா என்பது இனிமேல் தான் தெரிய வரும். இருந்த போதிலும் அன்புமணி ராமதாஸை பங்கேற்குமாறும் கண்டிப்பாக அனுப்பி வைப்பாரும் ஒரு கேள்வி இருக்கிறது. அடுத்து ஆளப்போகும் கட்சியுடன் தான் கூட்டணி என்று அன்புமணி தொடர்ந்து பல்வேறு பத்திரிகை சந்திப்பில் கூட கூறி வருவது பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விழாவில் பங்கேற்க இருப்பது அரசியல் கூட்டணிக்கு அச்சாரம் என்று பல பேர் பேசுகிறார்கள். இவர் போக குறிப்பாக இவர் போக போவதுதான் தெரியும் என்று தெரிகிறது. ஏனென்றால் குறிப்பாக அதாவது திருமாவளவன் பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் விஜய், திருமாவளவன், விஜய், அதிமுக என 3 பேர் கூட்டணி வைக்கப் போவதாக ஒரு தகவலானது குறிப்பாக சமூக வலைதளங்களிலும் மற்றும் அவருடைய கூட்டணி பல பேர் கருத்து பதிவு செய்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திருமாவளவனுக்கும் விசிக கட்சிக்கும் பாமகவிற்கே இடையே ஆகாத ஒரு சூழல். அந்த அடிப்படையில் திருமாவளவன் திமுகவிலிருந்து வெளியேறுவாரா? அவர் வெளியேறும் பட்சத்தில் பாமக உள்ள கொண்டு வருவாங்களா அல்லது பாமகவை உள்ள கொண்டு வரதுக்கு காரணமாக திமுக குறிப்பாக விசிக அமைந்து விடுமா ஒரு கேள்வியான எழுந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் திமுக குறிப்பாக திமுக பொறுத்த வரைக்கும் விசிக பயம் காட்டும் ஒரு வகையாகவே இந்த சூழ்நிலை நிகழ்த்துகிறாரா ஒரு கேள்வியானது அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த போதிலும் இந்த நிகழ்வு என்பது சமூக நீதி போராளிகளுக்கான நிகழ்வா இருக்கு. அந்த அடிப்படையில் இதுக்கு குரல் கொடுத்த பாமகவினர் தொடர்ந்து அந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்பது முதல்வருடைய மிக முக்கிய ஒரு கோரிக்கையாகவும் இருக்கிறது என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். கீதா,
நௌஷாத், பாமக நிறுவனர் ராமதாசுக்கு வேறு வேலை இல்லாததால் தினமும் அறிக்கை விடுகிறார். அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளதன் பின்னணி என்ன?
அதாவது நேற்றைய முன்தினம் எப்படி இந்த சமூக நீதி போராளி நிகழ்வுக்கு ராமதாஸை அழைக்க வேண்டும் என முதல்வர் கோரிக்கை வைத்து அவருக்கு குறிப்பாக அனுப்பதற்கான அனைத்து பணியும் மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட செயலர் உத்தரவிட்டிருந்தாரோ, அதே போல தற்சமயம் அதே ராமதாஸ் அவர்களுக்கு முதல்வர் ஒரு விமர்சனம் செய்திருக்கிறார். என்ன வேண்டும் என்றால், தொடர்ந்து அதானி விவகாரம் தொடர்பாக ராமதாஸ் தொடர்ந்து தமிழக அரசு அது அமைச்சரை சந்தித்திருப்பதாகவும், ஏன்னா அதானி விவகாரத்தை சந்திப்பதால் இது ஊழல் நடந்திருக்க கூடும் என ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது ராமதாஸ்க்கு வேற வேலையில்லை, தொடர்ந்து அவ்வப்போது அறிக்கை விடுவது அவர் வேலையாக இருக்கிறது என விமர்சனமும் செய்து தற்சமயம் முதல்வர் இப்பொழுது பத்திரிகை சந்திப்பின் போது ஒரு ஆய்வின் போது அந்த ஆய்வில் பங்கேற்ற முதல்வர் அவர்கள் பத்திரிகை சந்தித்திருக்கிறார். அதாவது தொடர்ந்து மழை வரும்பொழுது தயாராக இருப்பதாகவும், மேலும் பல்வேறு கருத்துக்களை கேள்விகளை பத்திரிகையாளர் கேட்ட நிலையில் அது பதிலளித்த நிலையில் தொடர்ந்து அதானி விவகாரம் தொடர்பாக ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரே ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது இந்த பதிலை தெரிவித்த ராமதாஸ்க்கு வேற வேலையில்லை, தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைக்கிறதே வேலையாக இருக்கிறது, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அது ஒரு எண்டு கார்டு போட்டு அவர் சென்றிருக்கிறார். அந்த அடிப்படையில் ஒரு புறம் விமர்சனமும் வைக்கப்படுகிறது, ஒரு புறம் கூட்டணிக்கான அச்சாரத்தை போடுவதற்கான வழியும் பார்க்கப்படுகிறது. அந்த அளவில் பார்க்கும்போது இது வரக்கூடிய அந்த 28, 29ஆம் தேதி, அதாவது முதல்வர் பங்கேற்கும் அந்த நிகழ்வில் ராமதாஸ் அல்லது அன்புமணி ராமதாஸ் பங்கேற்பார்களா, அல்லது இந்த விமர்சனம் இது சமூக குறிப்பாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துமா, அல்லது வரக்கூடிய 2026இல் ஒரு கூட்டணியில் இவர் பங்கேற்பாரா, அல்லது திமுகவிலிருந்து விசிக வெளியேறுமா என்ற குழப்பமான சூழலில் இந்த கூட்டம் என்பது வரக்கூடிய கூட்டம் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.